கருணை கொண்ட விழிகளால் கடையோனாகி என்னையும் காவிய கவிஞனாய் அடையாளம் கண்டு செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த இறைவன் ராமனை வணங்கி அந்த ராமனுக்கு எனது நன்றியை சொல்லுகிறேன். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவிய தொடரை தொடர்ந்து பார்த்து ஆதரவினை வழங்கி வரும் அன்பு மிகுந்த நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயண காவியத்தின் 388வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 389வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் அயோத்தி பருவம், கைகேயி காலம். இரவு முழுவதும் உள்ளம் பலவற்றை சிந்தித்தும் உயிரை கொல்லும் மனவேதனையுடன் உதவுவதற்கும் கூட ஆளற்று போய் வாயால் பேசுவதற்கும் இயலாதவனாய் ஆன துயர நிலையை தயரதன் அடைதல். பாடல் எண் 389. இங்ஙனமாய் இறந்து தோன்றும் இரவின் இன்னல் உளம் நிறைந்தும் தங்கி நின்ற மனவலியோ தன்னுயிரின் பலம் அறிந்தும் அங்கவனின் நிலை உதவி அற்றதெனும் களம் அறிந்தே பொங்கும் ஊற்றாம் சொல் மறந்தான் பூ மலர்வாய் குளம் இறந்தே. இதுவே இந்த 389வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இங்ஙனமாய் இறந்து தோன்றும் இரவின் இன்னல் உளம் நிறைந்தும் என்ற முதல் வரிக்கான விளக்கம், தன்னிடமிருந்து பெற்ற வரத்தினை செயல்படுத்தும் விதமாக தனது மனைவியான கைகேயி தன்னிடம் பேசிய கொடுமையான வார்த்தைகளால் துன்பமடைந்த தயரத மன்னன் தனது உள்ளம் கொண்ட துயரினால் கைகேயி பேசிய வார்த்தைகளை குறித்து பல்வேறு துன்ப எண்ணங்களுடன் வருந்துகையில் அவன் பெற்ற துன்பத்தினை போன்றே அந்த இரவும் துன்பமுற்று அவனது மனத்தை போலவே துன்பத்தின் காரணத்தால் இறந்து கிடப்பதை போன்று அவனுக்கு தோன்றியது. உயிர் செயல்கள் யாவும் அற்றுப்போய் அசைவற்று கிடக்கும் நிலையில் அந்த இரவும் கூட இறந்து கிடப்பதை போன்றே காட்சியளித்த நிலையில் அந்த இரவு கொண்ட நெஞ்ச துயரினையே தானும் கொண்டவனாகிய தயரத மன்னன் தங்கி நின்ற மனவலியோ தன் உயிரின் வளம் அறிந்தும் தனது நெஞ்சினுள்ளே தான் கொண்ட வலி என்னும் துன்பமானது தன் உயிரின் வளம் யாவையும் சிறிது சிறிதாக அரிவாளால் அரிந்து கொன்றுவிடும் வண்ணமாய் பெரும் துன்பத்தினையே அளித்திருந்தும் கூட தன் உயிரையே அத்துன்பமானது கொன்றுவிடும் அந்த நிலையில் அங்கவனின் நிலை உதவி அற்றதெனும் களம் அறிந்தே. அவன் அடைந்திருந்த அத்துன்பத்தை நீக்குவதற்கு உதவி செய்வதற்கும் கூட யாருமே இல்லாமல் இருந்த நிலையில் அவனது உள்ளத்தின் உள்ளிருந்து மட்டுமன்றி வெளியிலிருந்தும் உதவிகள் எதையும் பெற்றே விடாத பெரும் பரிதாபமான நிலையை அவன் அடைந்திருந்த அந்த சூழ்நிலை என்னும் களநிலையை அவனே அறிந்த காரணத்தால் பொங்கும் ஊற்றாம் சொல் மறந்தான் பூ மலர் வாய் குளம் இறந்தே. பேசுவதற்காக தனது வாயிலிருந்து இயல்பாக பொங்கி எழும் நீரூற்றினை போன்று தொடர்ச்சியாக பொங்கி கிளம்பும் தனது வார்த்தைகள் யாவற்றையும் மறந்தவன் போல் அவன் ஆகி போனான். பேசும்போது மகிழ்ச்சி கொண்டே பூக்கள் மலருதல் போன்று வார்த்தைகள் மலரும் தனது வாயின் இதழ்களை விரிப்பதற்கும் கூட இயலாமல் அவனது வாயாகிய குளத்தின் நீர் அனைத்தும் வற்றி போன காரணத்தால், இறந்தும் போனதன் காரணமாக அவனது வாயும் தான் பேசுவதற்குரிய வார்த்தைகளையும் அறவே பேசவே முடியாமல் ஆகி போனது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 390வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.